இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியான 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் தேதி இரட்டை வாய்க்கால் பகுதியில் வைத்து தனது மகளான 16 வயதுடைய காசிப்பிள்ளை ஜெரோமி காணாமல் போனதாக அவரது தாயாரான காசிப்பிள்ளை ஜெயவனிதா தெரிவிக்கின்றார். காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை செய்த ஜனாதிபதி ஆணைக்குழு உட்பட அனைத்து தரப்பினரிடமும் தனது மகள் தொடர்பில் முறைப்பாடு செய்திருப்பதாக காசிப்பிள்ளை ஜெயவனிதா தெரிவிக்கின்றார். எனினும் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜனாதிபதி தேர்தலுக்காக வெளியிடப்பட்ட 100 நாள் வேலை திட்டம் புதிய நாடு என்ற துண்டு பிரசுரத்தில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் தனது மகள் காசிப்பிள்ளை ஜெரோமி நிற்பதை தாம் கண்டுகொண்டதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் கலந்துரையாடிய போதும் தனது மகள் தொடர்பில் இதுவரை எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை என அவர் குறிப்பிட்டார்.
எனது மகள் 2009 3ஆம் மாதம் 4ஆம் தேதி காணாமல் ஆக்கப்பட்டவர். நான் 14 வருஷமாக தேடி 2010 மீள்குடியேற்றத்துக்கு எனது வீட்டுக்கு வந்ததில் இருந்து நான் தேடிக்கொண்டே இருந்தேன். சந்திக்க இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டதென்று எங்கே காணாமல் போனவர் என்று தான் நான் பதிவு செய்து கொண்டு வந்தேன். நான் அதுக்கு பிறகு 2015 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் போது 8ஆம் தேதி தேர்தல், 7ஆம் தேதி துண்டு பிரசுரத்தில் எனது மகளை நான் ஜனாதிபதி இப்போ புதிதாக வந்த மைத்திரிபாலாவுடன் இப்போ நான் எனது பிள்ளையை நான் அடையாளம் கண்டு நான் அவளுக்கு எல்லாருக்கும் அறிவித்து எல்லா இதுவும் காட்டினேன். எனக்கு இன்னும் நான் இந்த பிள்ளைன்ற இது என்னென்னா இந்த பிள்ளை எங்கே இருக்குது என்ன மாதிரி என்றதை எனக்கு ஒருக்கா ஜனாதிபதி எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக தேடி என்ற பிள்ளையை விடுதலை செய்யணும். என்ற பிள்ளை மட்டுமில்லை, இதில் இன்னும் 3 பிள்ளைகள் இருக்குன்னா அதில் வவுனியா மாவட்டத்தில் 2 பிள்ளையும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு பிள்ளையும் இருக்குது. அதில் ஒரு ஆண் பிள்ளையும் 3 பொம்பளை பிள்ளைகளும் தான் அடையாளம் கண்டிருக்கிறோம். மற்ற தாய்மார் இதை கண்டினமோ தண்டனமோ, ஆனால் மற்ற தாய்மாரும் எங்களை போல தண்டு இந்த நோட்டீஸ் கிடைச்சிருந்தால் எப்படியும் அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பினோம். அடையாளம் கண்டுபிடிக்கல. அதால் மற்ற பிள்ளைகளையும் இனம் காணாமல் இருக்கினோம். நாங்கள் 3-4 பேர் இனங்காட்டி இன்றைக்கும் வாதாடி கொண்டு தான் இருக்கின்றோம். என்கின்ற பிள்ளையை தயவு செய்து இந்த பிள்ளைக்கு ஒரு தீர்வு, நல்ல ஒரு தீர்வு வரணுமென்ற இதுக்காக நாங்கள் எல்லா இடம் சென்று போராட்டங்களும் நடத்துகிறோம். இதில் ஊடகங்கள்டையும் சந்திப்பு பேட்டிகள் கொடுத்து எல்லா இதையும் இதாண்ட நல்ல செய்தி எனக்கு கிடைக்கணுமென்ற ஒரு நம்பிக்கையோடு என் மகள் உயிரோடு இருக்கிறான்ற ஒரு உறுதிப்பாட்டோடையே நான் இன்றைக்கும் படத்தில். ஆனால் ஜனாதிபதியும் பார்த்துட்டு தான் விசாரணை செய்து இதுக்கு ஒரு அலுவலகம் திறந்து நான் இதை படி விசாரணை செய்து நான் உங்கள் பிள்ளைய நான் விடுதலை செய்கிறேன்டான்னு சொன்னது. இது வரைக்கும் ஒரு தீர்வுமே கிடைக்கல. விடுதலை செய்யவும் இல்லை. என்ன பிள்ளை ஆனால் வெறும் விசாரிக்கணும், படம் எடுக்கணும், எல்லாம் நடக்குது. ஆனால் இது வரைக்கும் எனது பிள்ளைய காட்டவும் இல்லை, விடுதலை செய்யவும் இல்லை.
நான் ஆனால் இந்த பிள்ளை இன்றைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்குமென்ற ஒரு எதிர்பார்ப்போடையே நான் என் மனதில் இதண்டு கொண்டு தான் திரிகிறேன். ஆனால் இப்போ கிடைக்க போதுன்றதை இனி ஜனாதிபதி தான் எனக்கு முடிவு சொல்லணும். அந்த பிள்ளை எங்கே இருக்கிறன்றதை எனக்கு முடிவு சொல்கிறதா அவராக தான் இருக்குது.
அதேவேளை காணாமல் போயுள்ள தனது மகள் காசிப்பிள்ளை ஜெரோமிக்காக அவரது தாய் கவிதை ஒன்றையும் எழுதி எமக்கு பாடி காட்டினார்.
கதிரவனின் ஒளி கூட கண்ணீரில் எழுகிறதே, கதிரவனின் ஒளி கூட கண்ணீரில் எழுகிறதே, காணாமல் போன எம் உறவினையே தேடுகிறோம், காணாமல் போன எம் உறவினையே தேடுகிறோம். பொட்டிட்டு பூவிட்டு புதுவாழ்வு வாழ வந்த பெண்ணெங்கே இன்று, பொட்டிட்டு பூவிட்டு புதுவாழ்வு வாழ வந்த பெண்ணெங்கு இன்று, பூவிழந்து பொட்டிழந்து பெற்றவளின் பூமுகம் மறந்து போனதையா, பூவிழந்து பொட்டிழந்து பெற்றவளின் பூமுகம் மறந்து போனதையா. ஜனாதிபதி முன்னிலையில் இவள் பிள்ளை முகம் தெரிவதனால், ஜனாதிபதி முன்னிலையில் இவள் பிள்ளை முகம் தெரிவதனால், ஊன் மறந்து உறக்கமிழந்து பரிதவிக்கும் தாயவளின் பரிதாபமும் இங்கே. ஊன் மறந்து உறக்கமிழந்து பரிதவிக்கும் தாயவளின் பரிதாபமும் இங்கே. நாலு பிள்ளை எனக்கென்பாள் நாலு நாளா சோறில்லை அதற்கென்பாள், நாலு பிள்ளை எனக்கென்பாள் நாலு நாளா சோறில்லை அதற்கென்பாள், வீடில்லை எனக்கென்பாள் மழை வந்தால் வீட்டுக்குள் குளம் என்பாள், வீடில்லை எனக்கென்பாள் மழை வந்தால் வீட்டுக்குள் குளம் என்பாள். இப்படித்தான் மாறுமடா என் நிலைமை, எப்படித்தான் மாறுமடா என் நிலைமை.
இதேவேளை மன்னார்மடு பகுதியில் வைத்து காணாமல் போன தனது மகள் நாகஜோதி நாகராசா ஜனாதிபதியுடன் புகைப்படத்தில் காணப்பட்ட போதும் ஜனாதிபதி விடுதலை செய்யாமைக்கான காரணம் என்னவென்றும் அவரது தாயார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எங்கட பிள்ளை ஜனாதிபதியோட நிற்கிது. ஆனால் உறுதியாக எங்கட பிள்ளை இருக்குன்றது எங்களுக்கு வடிவாக விளங்குது. ஆனால் வச்சுக்கொண்டு ஏன் விடாமல் இருக்கணுமோ தெரியாது. பிள்ளைய கூடிய சீக்கிரம் விடுறது நல்லதாக இருக்கும். அவைக்கும் பிள்ளைகள் இருக்குது. அவையல் எங்களை பரிதவிக்க விட்டுட்டு தாங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு விளங்குது. ஏன் எங்கட பிள்ளைகளை இப்படி வச்சிருக்கிறாங்கள்? இளம் பிள்ளைகள், எங்கட பிள்ளைகள் வாழ வேண்டிய நேரம் இப்படி வச்சு எல்லாம் மூடி மறைச்சி வச்சு கொண்டு இருக்கிறாங்கள். என்ன நிலைமையோ பொம்பளை பிள்ளைகள் இதண்டால் மனம் இறங்கி எங்கட பிள்ளைகளை வெளியில் விடணும். ஜனாதிபதி மனசு வச்சா எல்லாம் நடக்கும். ஏன் அவர் தன்னோட படம் பிடிச்சவர் ஏன் பிள்ளைகளை விடக்கூடாது? பிள்ளைய விடலாம் தானே. ஏன் வச்சு கொண்டு வழி பார்க்குறாங்க? தங்களுக்கு வேலைக்கு வச்சிருக்கா இல்லையண்டா என்னத்துக்காக வேண்டி இப்படி வச்சிருக்கிறாங்கள்? எங்களுக்கு என்னண்டு விளங்குது இல்லை. நாங்களும் தேடி தேடி இன்றைக்கு வரும் நாளைக்கு வரும்ண்டு காவல் காத்திருக்கிறோம். ஆனால் என்ன நடக்குதுன்றே தெரியாது. ஆனால் மொழி தான் தெரியாது ஒழிய மற்றும்படி ஆண் பெண்ணுண்டா ரெண்டு தான். அப்போ மொழி பிரச்சனையில் வச்சிருக்கிறாங்களா என்ன, எங்களை தமிழரை இல்லாமல் ஆக்கணுன்ற பிரச்சனையில் வச்சுக்கிறாங்களா என்னன்றது எங்களுக்கு விளங்குது இல்லை. ஒரு எல்லாருமா சேர்ந்து கதைச்சி இந்த பிள்ளைகளை வெளியில் வாரதுக்கு செய்தீங்கண்டா எவ்வளோ ஒரு புண்ணியம் உங்களுக்கு. எங்களோட கண்ணீரும் நின்றும் நாங்களும் இந்த கோயில் கோயிலாக திரியிறோம். எங்களோட பழி ஏற்றுக்கொள்ளாமலுக்கு ஜனாதிபதி பழியை ஏற்றுக்கொள்ளாமலுக்கு மனம் இறங்கி எங்களோட பிள்ளைகளை தாழ்மையோடு கேட்குறோம், விடணும், விட்டுறணும், இந்த வருஷத்துக்குள்ளே விட்டுறணும். நாங்கள் நம்பித்தான் அவரை ஜனாதிபதிக்காக எடுத்து விட்டோம். எப்படியாச்சும் மனம் இறங்கி பிள்ளைகளை விட்டுருவேரண்டு. ஆனால் மனம் இறக்கம் வச்சாருண்டா பிள்ளைகள் வெளியில் வந்துடும்.